வணக்கம். பாகிஸ்தான் ஊடகங்கள் மிக தீவிரமாக ஒரு முக்கியமான செய்தியை இப்போது பதிவு செய்துள்ளன. பல ஊடகங்கள் இந்தியாவில் தடை செய்யப்பட்டதால் இங்கு அதிகம் அது பற்றி விவாதிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மையாகும். இந்தியா தன்னகத்தே வளர்த்தெடுத்த பங்கர் பஸ்டர் ஏவுகணை அமைப்பால் உறக்கத்தை தொலைத்துள்ளது பாகிஸ்தான் இப்போது. அதை பற்றி ஜூலை இருபதாம் தேதி பாகிஸ்தான் செய்தித்தாளான டான் ஒரு பெரிய கட்டுரையை எழுதியுள்ளது. அதில் மிக விரிவாக பல விஷயங்களை அவர்கள் புரிந்து கொண்ட விதத்தில் விளக்கியுள்ளார்கள் அவர்கள். இந்தியாவின் இந்த புதிய ஏவுகணை பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உருவாகியுள்ளது என்கிறார்கள். பாகிஸ்தானின் பார்வையில் அக்னி ஃபைவ் இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் ஏவுகணையை அதன் புதிய வேரியன்ட் என்ற வகையில் இந்தியா பங்கர் பஸ்டராக மாற்றியுள்ளது. அதாவது வழக்கமான முறைகளை மாற்றி வைக்கும் விதத்தில் இந்தியா அதை உருவாக்கியுள்ளது என்று கூறுகிறது பாகிஸ்தான். அமெரிக்கா இதுபோன்ற பங்கர் பஸ்டர் குண்டுகளை பயன்படுத்த வேண்டுமானால் அவர்களின் ஸ்டெல்த் திறன் கொண்ட குண்டுவீச்சு விமானங்கள் தேவைப்படும். ஆனால் இந்தியாவிடம் குண்டுவீச்சு விமானங்கள் எதுவும் இல்லை என்பது அனைவருக்கும் தெரியும். இந்தியா சாதாரண போர் விமானங்களை மட்டுமே அதற்காக பயன்படுத்த வேண்டிய நிலை இருக்கும். அவ்வாறு குண்டுதாரி விமானங்கள் இல்லாத இந்தியா விமானங்களை பயன்படுத்தாமலேயே தன் அகத்திருந்தே எதிரி நாடுகளின் தளங்களை அவை பூமிக்கடியில் இருந்தாலும் கூட பங்கர் பஸ்டரை பயன்படுத்தி அழிக்கும் திறனுள்ள நாடாக மாறிவிட்டது என்கிறது பாகிஸ்தான். நூறு மீட்டருக்கும் அதிக ஆழத்தில் உள்ள நிலத்தடி மையங்களை கூட அழிக்கும் திறனை இந்தியா பெற்றுவிட்டது. இந்தியாவின் பங்கர் பஸ்டர் ஏவுகணை எட்டாயிரம் கிலோ வழக்கமான ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது என்றும் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை தாக்கும் திறன் கொண்டதாக இந்த ஏவுகணையை இந்தியா உருவாக்கியுள்ளது என்றும் அதன் பல வேரியன்ட்டுகளையும் இந்தியா தொடர்ந்து உருவாக்கி வருகிறது என்றும் பாகிஸ்தான் கூறுகிறது. அமெரிக்காவின் ஜிபியு பிப்டி செவன் மாதிரியில் இந்தியா மேலும் பங்கர் பஸ்டர் அமைப்புகளை உருவாக்கி வருகிறது. அது பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் சமமான அச்சுறுத்தலாக உள்ளது என்று அவர்கள் கூறுகிறார்கள். இந்தியா நோ ஃபர்ஸ்ட் யூஸ் கொள்கையை அணு ஆயுத விஷயத்தில் பின்பற்றுகிறது. ஆனால் வழக்கமான ஆயுதங்களை கொண்டு அணு ஆயுதங்கள் சேமித்து வைக்கப்பட்டுள்ள மையங்களை தாக்க இந்தியாவால் முடியும். அதனால் நோ ஃபர்ஸ்ட் யூஸ் கொள்கையை இந்தியா மீறுவதில்லை. ஆனால் ஒரு நாட்டின் அணு ஆயுத சேமிப்பு மையத்தை தாக்குவதன் மூலம் அதிலிருந்து அணு கசிவு ஏற்படுவதால் அது ஒரு அணு ஆயுத தாக்குதலுக்கு நிகரான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்தியாவால் உலக அரங்கில் நாங்கள் அணு ஆயுதத்தை வைத்து தாக்கவில்லை என்று வாதாட முடியும். இதுவும் மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்கிறது பாகிஸ்தான். இது பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக உருவாகியுள்ளது. பாகிஸ்தானின் கட்டுரையை படித்தபோது நமக்கு புரிந்த ஒரு விஷயம், அவர்களின் ஆயுத சேமிப்பகங்கள் எல்லாம் ஈரான் மாதிரியில் நிலத்தடி அறைகளில்தான் உள்ளன.
ஏவுகணைகள் மற்றும் ஆயுதங்கள் எல்லாம் நிலத்தடி பகுதியிலேயே சேமிக்க வைக்கப்பட்டுள்ளன. அதனால் இந்தியாவின் பங்கர் பஸ்டர் ஏவுகணை பாகிஸ்தானை பெரிதும் பயமுறுத்துகிறது. பிரம்மோஸ் ஏவுகணைகளால் india நடத்திய தாக்குதல்களே பாகிஸ்தானை பெரும் கவலையில் ஆழ்த்தியுள்ளன. இப்போது அக்னி ஃபைவின் இந்த பங்கர் பஸ்டர் ஏவுகணைகளும் இந்தியாவிடம் இருந்தால் எதையும் செய்ய முடியும், அவர்களை முடமாக்கி விடலாம் என பாகிஸ்தான் கணக்கிடுகிறது. ஏனென்றால் அதை தடுக்கும் அமைப்புகள் எதுவும் பாகிஸ்தானிடம் இல்லை. ஏதேனும் ஒரு கட்டத்தில் இந்தியாவுடன் போர் ஏற்பட்டால் பங்கர் பஸ்டர் ஏவுகணைகளால் பாகிஸ்தானின் நிலத்தடி மையங்களை தாக்க இந்தியாவால் முடியும். அப்போது பாகிஸ்தான் சிதைந்து சின்ன பின்னமாகி விடும் என்று அஞ்சுகிறது அந்நாடு. ஆயுத உற்பத்தியில், குறிப்பாக ஏவுகணைகள் உருவாக்கத்தில் இந்தியாவின் சிறப்பான வளர்ச்சியும் அமெரிக்கா மற்றும் சீனாவின் ஆயுதங்களுடன் கூட போட்டியிடக்கூடிய ஆயுதங்களை உருவாக்கும் இந்தியாவின் திறனும் பாகிஸ்தானை ஆச்சரியப்பட வைக்கிறது என்று அந்த கட்டுரை குறிப்பிடுகிறது. அமெரிக்க ஸ்டைலில் இருந்து மாறுபட்ட பங்கர் பஸ்டரை கண்டுபிடித்த இந்தியாவின் மேன்மையையும் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதை எதிர்கொள்வது எப்படி அல்லது இந்தியாவின் தாக்குதல் ஏற்பட்டால் என்ன செய்யலாம் என்பதற்கான சில பரிந்துரைகளை அவர்கள் கூறியுள்ளார்கள். முன்னெச்சரிக்கை அமைப்புகளை வலுப்படுத்துதல், கட்டளை அமைப்புகளை வலுப்படுத்துதல், தேவையான தடுப்பு அமைப்புகளை தயார் செய்தல், இவைதான் அவர்கள் முன்வைக்கும் யோசனைகளாகும். ஒரு விஷயம் தெளிவாகிறது, பாகிஸ்தான் நன்றாக பயந்துவிட்டது. பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் ஆயுத சேமிப்பகங்கள் நிலத்தடி அறைகளில் தான் உள்ளன. அவற்றை அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை india உருவாக்கிவிட்டது. india அதை சோதனை செய்து பல நாட்கள் ஆகிவிட்டன. ஆனால் இன்னும் பாகிஸ்தான் அந்த அதிர்ச்சியிலிருந்து வெளியே வரவில்லை. அவர்கள் இன்னும் அதை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் மிக தீவிரமாக. இது அவர்களை பெரிதும் கவலையடைய செய்துள்ளது என்பதை காட்டுகிறது. இன்றைய இந்திய அரசின் செயல்பாடுகள் எந்த அளவு சிறந்தவையாக உள்ளன என்பதை தெளிவுபடுத்துவதாக உள்ளது. ஜெய்ஹிந்த்.